இணையதளம், அதாவது internet. இன்னைக்கு internet பயன்படுத்தாதவங்களை என்ன செய்யாது? கிடையாது. இன்னைக்கு internet பயன்படுத்துகிறாங்க. அன்னைக்கு ஒரு பிள்ளை நம்ம வீட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணுவதுக்கு வந்துச்சு. வந்தோடனே அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், டெய்லி நம்ம வீட்டில் ரொம்பலாம் ரீசார்ஜ் பண்ண மாட்டோம், நெட்டு போடுறதுக்காக வேண்டி வருவாங்க. ஒரு பத்தொம்போது ரூபாய்க்கு நெட்டு போடுறதுக்கு வருவாங்க. அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், இன்டர்நெட்டுனா என்னன்னு கேட்டுட்டு வந்து என்ன செய்யணும், சொன்னாதான் நெட்டு போடுவேன். சும்மா விளையாட்டுக்காக வேண்டி சொன்னேன். நெட்டுனா என்னதுன்னு நீ என்ன செய்யணும், பதில் சொல்லணும். அது போயிட்டு எனக்கு நெட்டுனா என்னன்னே தெரியலன்னு சொல்லி என்ன செய்து வந்துருச்சு. காலேஜ் படிக்க பிள்ளைகள் இருக்குது, டென்த்து படிக்கும்னு நினைக்கேன், நைன்த்தோ டென்த்தோ படிக்கிற பிள்ளை இன்டர்நெட்னா என்னன்னே தெரில. ஆனால் நெட்டு போடுறதுக்கு என்ன செய்கிறாங்க, ரீசார்ஜ் பண்ண வர்றாங்க. ஏன்னா இன்னைக்கு மக்கள், பிள்ளைகள் எல்லாருமே இன்டர்நெட்டில் என்ன செஞ்சுருக்கிறாங்க, இருக்கிறாங்க. இன்டர்நெட்டுக்கு அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வலைத்தளம். வலைத்தளம் வலையில் மாட்டினவன் யாரும் என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது. அதாவது மீன் போ மீன் பிடிக்காங்க, வலைக்குள்ள மாட்டின மீன் தப்பிக்குமா? நம்மளா தூக்கி போட்டால் தான் என்ன செய்ய முடியும். அதே மாதிரி இன்னைக்கு நிறையா பேர் இன்டர்நெட்டுக்குள்ள வலைக்குள்ள என்ன செஞ்சிருக்கிறாங்க, சிக்கி இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாய் இன்னைக்கு நாம் ஜெபிக்கக்கூடிய காரியம் என்னன்னா ஆபாச வலைத்தளம். இது என்ன வலைத்தளம்? ஆபாச வலைத்தளம். இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்ட எங்க கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கேன். ஆனால் சிட்டியில் இருக்கவங்களுக்கு இது என்ன செய்யும், தெரியும். இந்த ஆபாச வலைத்தளத்துல எல்லாருமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாட்டியிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களிருந்து வாலிபர்களிருந்து திருமணமானவங்களிருந்து, ஆண்கள் மட்டும்தான் நினைக்கிறீங்களா? இல்லை, பெண்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதிலே சிக்கியிருக்கிறாங்க. இது சத்துருவானவன் பிசாசானவன் ஜனங்களை பாவத்திலே கொண்டு போய் அவர்களை அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்த பயங்கரமான வலைத்தளம். பல மற்ற வலைத்தளத்தை கூட பிரச்சனை இல்லைன்னு விட்டுருவோம். ஆனால் இந்த ஆபாச வலைத்தளம், இதுல மாட்டினவங்க நிச்சயம் என்ன செய்ய மாட்டாங்க, வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு வாரமும் கலாச்சாரங்கள் சீரழிந்து வருகிறதை குறித்து நம்ம என்ன செய்கிறோம், ஜெபித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு இந்த வலைத்தளத்துக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்த நிறைய புள்ளி விவரங்கள் இருக்கிறது, புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உலக அளவிலே ஒவ்வொரு வினாடியும் ஆபாச தளங்களை பார்வை, ஒவ்வொரு செகண்டுக்கும் இந்த ஆபாச வலைத்தளத்தை பார்ப்பதற்கு எவ்வளவு ரூபாய் செலவு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு அமெரிக்க டாலர். ஒரு வினாடிக்கு மூணு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு அமெரிக்க டாலர் பணம் செலவுப்படும். ஒரு டாலரினுடைய மதிப்பு இன்றைக்கு ஒரு எண்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வினாடி அப்ப இந்திய மதிப்புலனா எவ்வளவு பணம் செலவு பண்ணப்படுகிறது. ஆபாச வலைத்தளத்தின் மூலம் வருமானம் பத்து நாடுகள் என்ன செய்து வருமானம் ஈட்டுகிறது. பத்து நாடு, நிறைய நாடு வருமானம் ஈட்டு, அதுல முதல் பத்து இடத்துல சீனா முதல் இடத்துல என்ன செய்து இருக்கிறது. எவ்வளவு வருமானம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி, நாற்பது ஆயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ஆயிரம் கோடி வருமானம் என்ன செய்து வருகிறது. இன்னைக்கு அதிகமாக தேடப்படுகிற வார்த்தையும் இதுதான், ஆபாச வார்த்தை தான் இன்றைக்கு என்ன செய்கிறது, தேடப்பட்டு கொண்டு. நெட்ல போய் அநேக எது தேடுறாங்கன்னா இதைத்தான் என்ன செய்யறாங்க, தேடுறாங்க. மொத இடத்துல இந்த வார்த்தைகள் தான் என்ன செய்கிறது இருக்கிறது. தவறான வார்த்தைகள் தான் என்ன செய்து இருக்கிறது. இந்த வார்த்தையை தேடக்கூடிய இடத்துல இந்தியா ரெண்டாவது இடத்துல என்ன செய்து இருக்கு. பாகிஸ்தான் என்ன செய்கிறது, முதல் இடத்துல இருக்கு. ஏன்னா இந்த புள்ளி விவரத்தை எதுக்கு சொல்றோம்னா, நம்ம இதை வைத்து பாரத்தோடு நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்கணும். ஆபாச இணை இணையதளங்களை தடை செய்த நாடு இந்தியாவும் தடை செய்திருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கும் என்ன செய்கிறது, இருக்கிறது. அப்ப இந்த தேசத்தின் ஜனங்கள் என்ன செய்யணும், பாதுகாக்கப்படணும். இன்றைக்கு பெண்களும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது வயசுக்கு மேல ஆனவங்களும் என்ன செய்யறாங்க, பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆபாச வலைத்தளம் இதெல்லாம் எப்படின்னா புள்ளி விவரம். நம்ம நினைக்கிறோம் ஒண்ணுமே நம்ம பார்க்கறது யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கிறோம். எல்லாம் internet டுக்கு என்ன செஞ்சிடும், தெரிஞ்சிரும். வலைத்தளத்துக்கு தெரிஞ்சிரும். யாருமே என்ன செய்ய முடியாது, தப்ப முடியாது. நீங்க ஒரு வீடியோ பார்த்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட வீடியோவே உங்க youtube ஆனாலும் சரி, ஃபேஸ்புக் ஆனாலும் சரி, இன்ஸ்டாவானாலும் சரி, ஒருத்தருக்குள்ளதை பார்த்தேன்னா அது திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட வந்து என்ன செய்யும், நிற்கும். அப்போ பாருங்க எந்த அளவுக்கு டேட்டா நம்மளை ம நம்முடைய மூளையை என்ன செஞ்சிருக்கிறது, அழகா டேட்டா பேஸ் என்று சொல்லப்படுகிறது. நம்மளை அழகாய் நிதானித்து வைத்திருக்கிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு உலகம் என்ன செய்து போய்கொண்டிருக்கிறது. நம்முடைய வயசு எல்லாமே என்ன செஞ்சிடும், எத்தனை வயசுக்காரங்க பார்க்கிறார்கள் என்பதெல்லாம் அழகா என்ன செஞ்சிடும், தெரிஞ்சிடும். நிறைய புள்ளி விவரம் இருக்கு, அதை சொன்னா ஒரு மணி நேரம் என்ன செஞ்சிடும், ஆகிவிடும். நெட் இருக்கிறது நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தப்படுவது தவறு இல்லை. ஆனால் இன்றைக்கு அதிகமாக தவறான காரியத்துக்கு எப்படி கொலை செய்யலாம்னு youtubeல என்ன செய்யறாங்க, பார்க்காங்க. எப்படி டெலிவரி பார்க்கலாம்ன்ட்டு youtubeல என்ன செய்யறாங்க, பார்க்காங்க. எப் சமையலுக்கும் பார்க்காங்க, எல்லா காரியத்துக்கும் youtubeல பார்க்காங்க, நல்லதுக்கும் பார்க்காங்க, கெட்டதுக்கும் பார்க்காங்க. இன்னைக்கு எல்லா வலைத்தளங்களும் இன்னைக்கு என்ன செய்கிறது, அதிகமாய் நல்ல காரியத்துக்கு பயன்படுவதை விட தீமையான காரியத்துக்கு பயன்படுகிறது. ஆபாச வலைத்தளங்கள் அதிலே சிக்கி இருக்கிற குடிக்கு அடிமையா இருக்கவங்களும் சரி, அடுத்து போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கவங்களும் சரி, இந்த ஆபாச வலைத்தளத்துக்கு அடிமையா இருக்கவங்களும் சரி, எல்லாமே ஒண்ணுதான். அவங்க தண்ணி அடிக்காங்க, இவங்க மொபைல்ல என்ன செய்யறாங்க, தவறானதை பார்க்கிறார்கள். பிசாசானவன் இன்னைக்கு சிந்தைகளை என்ன செஞ்சிருக்கிறான், கெடுத்து வைத்திருக்கிறான். இதற்காக நம்ம ஜெபிக்கணும். ஆபாச வலைத்தளங்கள் இருக்கிற குடும்பஸ்தங்க, திருமணம் ஆனவங்களும் சரி, திருமணம் ஆகாதவங்களும் சரி, வாலிபர்களும் சரி, இதுல தவறான படங்களை பார்க்கிறார்கள். மிந்தி எங்கேயாவது போய் தேட்டர்ல போய் தான் என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. அது ஊருக்கு எங்கேயாவது ஒரு தேட்டர் இருக்கும். இன்னைக்கு செல்போன்ல இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன செய்யலாம், பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு கைகளில் வந்திருக்கிறது. ஒரு நாள் நெட்டு போடலைன்னா பிள்ளைகளால் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. நான் கேட்பேன், என்ன நெட்டு போடாமல் ஒரு நாள் இருந்துப்போம்? இல்லை, நெட்டு வேணும், நேரம் போது அதில் தாங்கிற அளவுக்கு என்ன செஞ்சிருச்சு. நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தட்டும், தவறு இல்லை. ஆனால் இந்த இணையதளங்களை பார்க்கிறவர்கள் மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும், கண்களின் இச்சையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படும்படியா எல்லாரும் ஒரு சில நிமிடங்கள் பாரத்தோடு நம்ம ஜெபம் பண்ணுவோமே. ஹல்லேலூயா. நம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு தேசத்தில் அப்பா, ஆமென் ஆமென், ஆபாச இணையதளங்களை பார்க்கிறதான ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாய் வருமானம் ஈட்டுகிற நாடுகள் ஏராளமாண்டவரே. ஒவ்வொரு வினாடியும் பல லட்சம் ஆமென் டாலர்கள் செலவழிக்கப்படுகிறதப்பா. ஆமென் ஆமென் ஆமென். இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நாடும் இந்த வார்த்தைகளை, ஆபாச வார்த்தைகளை தேடுகிறதிலே ஆமென் இரண்டாவது இடத்துல எங்கள் நாடு இருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். பல லட்ச இணையதளங்கள் இருக்கிறதப்பா. இந்த நிலைமைகள் மாற ஜெபிக்கிற எல்லா நாடுகளிலேயும் ஆமென் இந்த இணையதளங்கள் தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். தங்கள் வாலிபத்தில் ஆமை வீணாய் நேரத்தை செலவழித்து தவறாய் தங்கள் வாழ்க்கையை திருப்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த ஆபாச இணையதளத்திலிருந்து வெளியே வருவார்களாக. ஆமென். நல்லதை மட்டும் பயன்படுத்தட்டும் ஆண்டவரே. நல்லதை பார்க்கிறவர்களாய் காணப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பாவத்தை செய்ய தூண்டுகிறதான சத்துருவின் சதி நாச மோசங்கள், இந்த வல்லமைகள் முற்றிலும் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. சத்துருவானவன் இதிலே சிந்தைகளை கெடுத்து தவறான காரியங்களை நல்ல காரியங்களை பார்க்க விடாதபடி தவறானவைகளை பார்க்க தூண்டுகிற ஆவிகள் அழிக்கப்படுவதாக, வேறறுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கொடிய பாவங்களில் ஆபாச வீடியோக்களை பார்க்கிற பாவங்கள், இந்த கொடிய பாவத்திலே இருக்கிறதான அகப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கிறதான வாலிபர்களை ரட்சிப்பீராக. வாலிபர்கள் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதிலே சிக்கி எதிர்கால வாழ்வை தொலைத்துக் கொண்டிருக்கிற ஆமென் பெண்கள் பெண்கள் ஆண்டவரே அவர்கள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. இது தவறு, இது பாவம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. இணைய தளத்தின் மூலமாய் சம்பாதிக்கிற மற்றவர்களுடைய வாழ்க்கையோடு தங்களுடைய எதிர்காலத்தோடு ஆமை அநேகருடைய எதிர்காலத்தோடு இந்த இணையதளத்தை உருவாக்கி கெடுத்து கொண்டிருக்கிற ஆமென் எல்லாரும் மனம் திரும்ப செபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதம் செய்யுங்க. இணையதளத்தில் நடக்கிற கொடிய பாவங்கள், பாவம் பெருகும் போது தேசங்களை அழிவு வரும். பாவம் பெருகும் போது அங்க ஒரு பெரிய அழிவு வரும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஜனங்களுக்குள்ள இந்த இணையதளத்தின் மூலமாய் நடக்கிற கொடிய பாவங்களை குறித்ததான விழிப்புணர்வு உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இள வயது பிள்ளைகளின் மத்தியில, பெற்றோர்கள் மத்தியில இந்த ஆண்டவர் இந்த இணையதளத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு அறிவு உண்டாகட்டும். எதை பயன்படுத்தணும், எதை பார்க்கணும், எதை பார்க்க கூடாது. பெற்றோர்கள் இந்த இணையதளத்தை பார்க்கிற பிள்ளைகளை கண்காணிக்கக்கூடிய சிந்தைகளை ஆண்டவர் ஒவ்வொரு பெற்றோருக்கு நீங்க கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பழக்கத்தினால் தீட்டுப்பட்டு கிடக்கிற தேவ ஜனங்கள் அவர்களை கர்த்தர் மன்னித்து அவர்களை ரட்சிக்கட்டும். ஆண்டவரே ரட்சிப்பீராக, ரட்சிப்பீராக. இணையதளங்களை ஆமே internet டை நன்மையான காரியங்களுக்காக மட்டும் பயன்படுத்தட்டும் ஆண்டவரே. ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே, இணையதளங்கள் நன்மையான காரியங்களுக்காக மட்டும் பயன்படுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தவறான காரியத்திற்கு பிள்ளைகள் பயன்படுத்திடக்கூடாது, தேவையில்லாத காரியத்துக்கு பயன்படுத்திடக்கூடாது, தேவையில்லாததை பிள்ளைகள் பார்க்க கூடாது, யாருமே பார்க்க கூடாது ஆண்டவரே. ஆமென். இணையதளத்தின் மூலமாய் தவறான வழியில் தங்கள் விருப்பங்களை தங்கள் இச்சைகளை நிறைவேற்றுகிறவர்கள் மனம் திரும்ப ஜெபிக்கிறோம். இப்பழக்கத்தினால் ஆமென் தீட்டுப்பட்ட ஜனங்கள் விடுவிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆமென் ஆமென். சபைகளிலே இப்படிப்பட்டதான பாவ பழக்கங்கள் வரக்கூடாது. கடைசி நாட்களில் பிசாசானவன் களைகளை விதைத்து விடக் கூடாதப்பா. ஆபாச இணையதளங்களை பார்க்கிற எல்லாரும் மனம் திரும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரும் ரட்சிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு விடுதலை உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவே நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா. ஆமென். சத்துருவானவன் சிந்தை எப்பண்டா அந்த இணையதளத்தை பார்க்கணும், எப்பண்டா வேலையை கூட விட்டுட்டு சாப்பிடுறதை கூட விட்டுட்டு அதிலே அதிகமாய் செலவு பண்ணுகிற பிள்ளைகள் உண்டு, தவறான படங்களை பார்க்கிறவர்கள் உண்டு. அவர்கள் எல்லாம் மனம் திரும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தேசம் பாவத்தினால் தீட்டுப்பட்டிருக்கிறது, பாவத்தினால் கெட்டு போயிருக்கிறதப்பா. பாவத்திலிருந்து ஜனங்கள் மனம் திரும்ப ஜெபிக்கிறோம். எந்த பிள்ளைகளும் இதுல சிக்கிடக்கூடாது, வாலிபர்கள் சிக்கிவிடக் கூடாது, குடும்ப பெண்கள் குடும்ப ஆண்கள் சிக்கிவிடக் கூடாது. குடும்ப ஆண்கள் குடும்ப பெண்கள் சிக்குவார்கள் என்று சொன்னால் குடும்பம் சின்ன பின்னமாகிவிடும், வாழ்க்கை சீரழிந்து விடும். இந்த நிலைமையெல்லாம் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆபாச இணையதளங்கள் முடக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். அதன் மூலமாய் வருவாய் ஈட்டுகிறாங்கப்பா. ஒவ்வொரு வினாடியும் பல லட்சம் டாலர் பல கோடி சம்பாதிக்கிறாங்கப்பா. ஆமென் ஆமென். இதெல்லாம் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசங்கள் தடை பண்ண ஜெபிக்கிறோம். ஆமென். இப்படிப்பட்டதான காரியங்கள் தடை பண்ணப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல காரியங்களை ஜனங்கள் பயன்படுத்தட்டும் ஆண்டவரே. ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு வரக்கூடிய நாட்கள் இப்படிப்பட்டதான இளைய இணையதளங்கள் ஆமென் ஆமென் முடக்கப்பட, இதை பார்க்கிறவர்கள் தவறு என்பதை உணர்ந்து, நிறைய காரியம் பப்ளிக்காய் சொல்ல முடியல, அதனாலதான் நான் சொல்றேன், இப்படிப்பட்டதான தவறான பா-, படங்களை பார்த்து தங்கள் சிந்தைகளை சரீரங்களை கெடுக்கிறவர்கள் மனம் திரும்பணும். மனம் திரும்பும்படியான காரியங்களை கர்த்தர் செய்ய போவதற்காய், ஆண்டவர் அற்புதம் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாட்களிலே ஆண்டவரே, ஆபாச இணையதளங்களை, internet டை பயன்படுத்துகிறவர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தவறான காரியங்களுக்காய் internet டை யூஸ் பண்றாங்க. வலைத்தளத்தில் இருக்கிறவர்கள் அந்த சிக்கலிருந்து விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தவறானதை பார்க்கக்கூடாது, சரியானதை, தேவையானதை, நல்லதை பார்க்க உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளுக்காய், வாலிபர்களுக்காய், திருமணமான ஆண்களுக்காய், பெண்களுக்காய், வாலிப ஆண் பிள்ளைகளுக்காய், பெண் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். தவறானதை பார்த்து தங்கள் வாழ்க்கையை சீரழித்து தங்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிற பிள்ளைகளை ரட்சிப்பீராக. மனம் திரும்ப பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். பணம் சம்பாதிக்கிற தவறான வழியிலே பணம் சம்பாதிக்கிறதான அந்த மனிதர்களை கர்த்தர் ரட்சிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தவறான படங்கள் ஆமென் பொது தளங்களிலே ஆண்டவரே காணப்படுகிறதப்பா, இதெல்லாம் மாற ஜெபிக்கிறோம். தேசம் பாதுகாக்கப்படட்டும். ஆபாச இணையதளத்திலே சிக்கி இருக்கிற ஆமென் கிறிஸ்தவர்களாய் இருக்கட்டும், எந்த மதத்தில் உள்ளவர்களாய் இருக்கட்டும், எல்லாரும் மனம் திரும்ப ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசம் பாவத்தினாலே தீட்டுப்பட்டு விடக்கூடாது, சிந்தைகள் பாவத்தினாலே தீட்டுப்பட்டு விடக்கூடாது. பிள்ளைகள் என்ன பார்க்கிறார்கள் என்பதை பெற்றோர்கள் கவனிக்கத்தக்கதான, கண்காணிக்கத்தக்கதான ஞானத்தை கர்த்தர் கட்டளையிட ஜெபிக்கிறோம். பிள்ளைகளும் எதற்காக பயன்படுத்தணும் அதற்காக பயன்படுத்தணும். தங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தை சீரழித்து ஆண்டவரை கெட்டு போய் இருக்கிற அந்த பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். அதிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிறவர்களும் மனம் திரும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதம் செய். எங்களுடைய ஜெபத்தை கேட்டு வாலிபர்கள் மத்தியிலே, குடும்பங்களில் மத்தியிலே பெரிய ஒரு மாற்றத்தை நீ கட்டளையிட போவதற்காய் நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும், தொடர்ந்து வழி நடத்தும். ஜெபம் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.